இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமும் one health approach என்று ஒன்றை சொல்கிறது, ஒற்றை நலன். இன்றைக்கு மனித குலம் நன்றாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு மூன்று காரணிகளை சொல்கிறார்கள். ஒன்று, விலங்குகள் நன்றாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நம்மை சுற்றி இருக்கின்ற சுற்றுச்சூழல் நன்றாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக தான் மனிதனுடைய நலம். இந்த மூன்றும் தனித்தனியானது கிடையாது. மனிதன் நலமோடு நலமாக வாழ வேண்டும் என்றால் இந்த மூன்றையும் நாம் பேணி காக்க வேண்டும் என்பதுதான் ஒற்றை நலம், one health பாலிசி என்று. அதற்கு காரணம் என்னவென்றால், எப்பொழுதெல்லாம் விலங்குகளை மனிதன் சுரண்டுகிறானோ, எப்பொழுதெல்லாம் விலங்குகளை மனிதன் கொடுமை செய்கிறானோ, விலங்குகள் அச்சுறுத்தப்படுவதாக உணர்ந்தால் அதற்குள் இருந்து புதிய புதிய வைரஸ்கள் எல்லாம் வெளியில் வருகிறது. கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் விலங்கு வைரஸ்கள் இன்னும் வெளியே வராமல் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் மோதல் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் புதிய புதிய நோய்கள் தொற்றி ஒட்டுமொத்த உலகத்தையும் முடக்குகிறது. ஒரு உதாரணம் நாம் பார்த்தோம், கொரோனா. எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஜூனாட்டிக் வைரஸ் என்று. ஒரே ஒரு வைரஸினால் ஒட்டுமொத்த உலகமும் எப்படி முடங்கி போனது என்று.